இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது வார்த்தை அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அந்த பட்டணத்தார் மனவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினம்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்காயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்திலே நாம் அதிகமாக கிறிஸ்தவர்களை பார்த்து அதிகமான ஜனங்கள் சொல்லுகிற காரியம், இவர்கள் கிறிஸ்தவர்களா, இவர்கள் சபைக்கு போகிறவர்களா, இயேசுவை பின்பற்றுகளா என்று சொல்லி அதிகமான ஜனங்கள் கேட்பார்கள். ஏனென்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் அவர்கள்ட்ட நல்ல குணாதிசயம் காணப்படும், நல்ல பண்புகள் காணப்படும். ஆனா இவங்க அப்படி இல்லையே, எதிர்மாறத்தானே இருக்கின்றார்கள், இவங்களோட வாழ்க்கையை ஒரு சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்லி அநேக ஜனங்கள் சொல்லுகிறதை நாங்கள் அதிகமாக கேள்விப்படுகிறோம். ஆனால் இந்த நாங்கள் வாசித்த இந்த பகுதியிலே இந்த பிரேரியா பட்டணத்தை குறித்து, அந்த அங்குள்ள யூதர்களை குறித்து பவுல் ஒரு சாட்சி கொடுக்கிறார். நற்குணசாலிகளாக இருந்தார்களா, நல்ல பண்புகள் உள்ள ஜனங்களாக அவர்கள் காணப்பட்டார்களாம் என்று சொல்லுகிறார். எப்படி அப்படிப்பட்ட பண்புகள், நல்ல குணாதிசயங்கள் அவருடைய அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது என்று சொன்னால், முதலாவதாக அவர்கள் பவுல் பிரசங்கிக்கிற போது அந்த வார்த்தையை மனவாஞ்சியோடு கூட, ஒரு தாகத்தோடு கூட, ஒரு கனத்தோடு கூட, இது கர்த்தருடைய வார்த்தை என்ற ஒரு தாகத்தோடு கூட அவர்கள் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டார்களாம். அது மாத்திரமில்ல, அந்த வார்த்தையை அந்த வாஞ்சியோடு கூட ஏற்றுக்கொண்டாலும், மன விருப்பத்தோடு கூட அந்த வார்த்தையை அவர்கள் கற்றுக்கொண்டாலும், அவர்கள் இரண்டாவது செஞ்ச காரியம் என்னன்னு சொன்னால், அந்த வார்த்தையை ஒப்பிட்டு பார்த்தார்களாம். அவர் அந்த வார்த்தையை ஆராய்ந்து பார்த்தார்களாம். அந்த வார்த்தையை எப்படி ஆராய்ந்து பார்த்தார்கள் என்று சொன்னால், பவுல் பிரசங்கம் பண்ணுகிறார், அப்படியானால் பழைய ஏற்பாட்டு ஆகமங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என்ன சொல்லிருக்கிறார் என்று சொல்லி தினம்தோறும் தினம்தோறும் அந்த வார்த்தையை அவர்கள் ஆராய்ந்து பார்த்து ஒப்பிட்டு பார்த்தார்களாம். எதற்காக? ஆசீர்வாதத்துக்காக இல்ல ஐஸ்வர்யத்துக்காக என்று சொல்லி பார்க்கிற பார்க்கிற போது அதற்காக இல்ல, இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வார்த்தை பிரசங்கம் பண்ணப்படுகிறது, என்னுடைய வாழ்க்கையில என்ன குணாதிசயம் மாற வேண்டும், என்னோட நடத்தையில, என்னுடைய பேச்சில, என்னுடைய இருக்கையில, நான் செய்கிற காரியத்தில, நான் போகிற இடங்களிலே எனக்குள்ளே என்ன மாற்றம் வர வேண்டும், நான் எப்படி மாற வேண்டும், நான் எப்படி கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை தங்களோட வாழ்க்கையோடு கூட ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சார்களாம். தங்களோட வாழ்க்கை கூட ஒவ்வொரு நாளும் தியானிக்கிற போது, அப்போ ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாசிக்கிற போதோ, என்னிடத்தில் இந்த காரியம் இருக்கிறது, அப்ப இந்த காரியத்தில் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி தினந்தோறும் ஒவ்வொரு வார்த்தைகளை வாசிக்கிற போது அப்படியான என்னென்ன காரியம் என்னுடைய வாழ்க்கையில மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும் என்று முதலாவது அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சது. முதலாவது அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட்டபடினால் தான் அவர்களுக்கு என்ன காணப்பட்டதாம்? நல்ல குணாதிசயம் உள்ளவர்களாக, நல்ல பண்புகள் உள்ளவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்களா? நல்ல குணாதிசயம் அவர்களிடத்திலே காணப்பட்டதா? ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, இன்றைய காலகட்டத்திலே நாங்களும் கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம், ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். எதற்காக என்று சொல்லி அதிகமாக நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற போது அதிகமாக ஆண்டவர் என்னுடைய என்ன என்ன பேசுகிறார், என்னுடைய வாழ்க்கையை குறித்து, என்னுடைய எதிர்காலத்தை குறித்து, என்னுடைய பிரச்சனையை குறித்து என்று சொல்லி அதிகமாக எங்களுடைய எண்ணம் எல்லாம் ஆசீர்வாதங்களை குறித்து தான் நாங்கள் அதிகமாக நாங்கள் அதைத்தான் ஒப்பிட்டு பார்க்கிறோம். ஆனா இவர்கள் என்ன செய்கிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில என்ன மாற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தபடினாலே நற்சாட்சிகள் பெற்றவர்களாக, நல்ல குணாதிசயம் என்று ஒரு சாட்சி பெற்ற ஜனங்களாக இருந்தார்கள். ஆம் பிரியமான, அதே போலதான் நாங்களும் ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் வார்த்தையை தியானிக்க தியானிக்க எனக்குள்ள ஒரு மாற்றம் வர வேண்டும், என்னுடைய குணாதிசயத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும், எனக்குள்ள என்னென்ன பலவீனங்கள், என்னென்ன பாவங்கள், என்னென்ன காரியங்கள் கர்த்தருக்கு விரும்பாத, கர்த்தர் விரும்பாத என்ன காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தியானிக்க தியானிக்க ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார், ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் ஒரு கனிகள் உள்ள வாழ்க்கை வாழ முடியும். நாங்களும் இந்த ஜனங்களைப் போல ஒரு நற்குணம் உள்ள ஜனங்களாக, ஒரு சாட்சி பெற்ற ஜனங்களாக, ஆண்டவருக்கு பிரியமான ஜனங்களாக, மற்றவர் சாட்சி சொல்லத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கை மாறும். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை இந்த கண்ணோட்டத்துல பாருங்க, நான் மாற வேண்டும், என்னுடைய குணாதிசயம் மாற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பாக்க வாசிக்கிற போது, கேட்கிற போது கர்த்தர் பெரிய காரியங்களோட வாழ்க்கையில செய்வார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறார். எனவே அவர் கற்றுக் கொடுப்பார். நீங்க விட்டு கொடுங்க, வாசிங்க, பெரிய காரியங்களோட வாழ்க்கையில காண முடியும்.